பாருங்கள், நம்ம டெய்லி வந்து இந்த வேம்பள்ளியம்மன் கோயில் முத்துக்கடை டெய்லி வந்து சாமி கும்பிட்டு வருவோம். இன்றைக்கி வந்து நேற்று கோயிலில் திருவிழா இருந்தது. ஐயா தான் குருக்கள் பூசாரி எல்லாமே நல்லா தங்கமான குணம். டெய்லி கரெக்டாக வந்து அபிஷேகம் அதெல்லாம் பண்ணுவார். சூப்பராக இருக்கும் உண்மையிலே. பாருங்கள், அம்மனை பாருங்கள், எல்லாருக்கும் வந்து தரிசனம் கண்டிப்பாக. நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்வோம். இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக நான் அந்த பக்கம் போய் போதும் இந்த அம்மா நான் வேண்டித்தான் போவேன். இங்கே பார்த்தா எல்லா கோயிலும் இருக்கும். வேம்புலி அம்மன், பக்கத்தில் முருகர், அந்த பக்கம் பிள்ளையார், இந்த பக்கம் சிவன் பெருமான் எல்லாமே. ஆயிரம் தான் எவ்வளோ சம்பாரிச்சு என்ன பண்ணாலும் அந்த இறைவனுக்கோசம் இருக்கும். ஒரு அரை மணி நேரம், ஒரு பத்து நிமிஷம், ஒரு கால் மணி நேரம் ஒதுக்கி இறைவன் வேண்டிட்டு போங்க. எல்லாம் நல்லா இருக்கணும், மனசார வேண்டுற பாருங்க. ஐயா தான் பூசாரி, ரொம்ப தங்கமான குணம். இவர் பார்த்துங்க, கெட்ட காட்டு. எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்ம கமாண்ட் போடுறதுல பா சிவகுமார், அத்தோட கரூர் ஆனந்து, டி ஆனந்துன்னு சொல்லிட்டு, அப்புறம் பிரேமு, எல்லாம் நல்லா இருக்கணும். நான் தனியாக வீடியோவில் சொல்கிறேன் எல்லாரும். பாரு, நான் ஹரி எல்லாம் வந்தோம். வேம்புலியம்மன் கோயில்னா ஃபேமஸ் இங்கே. வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஸ்கார்பியோ பாருங்கள். சப்போஸு ஒரு வண்டி நம்மகிட்ட ரெட் கலர் இருந்தது, அதை விட நல்ல வண்டி வருதுன்னு சொல்லிட்டு காலையில் வந்தாங்க இவங்க அக்கா அண்ணனும். இவங்க கதையெல்லாம் கேட்டால் நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமான ஒரு ஃபேமிலி தான் இவங்க. வந்து பார்த்துட்டு இந்த வண்டியை பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எதுவுமே மறு வார்த்தை பேசலை. இன்றைக்கெலாம் அந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு ரூபா, நாலே கால் ரூபா, மூணே முக்கால் ரூபா விற்கிற வண்டி. ரொம்ப கம்மி விலை தான் எடுத்து கொடுத்தேன். கிட்டத்தட்ட ஐம்பது எழுபத்தஞ்சி மேலே கம்மியாக தான் எடுத்து கொடுத்துருப்பேன் அந்த வண்டியில். சீப் அண்ட் பெஸ்ட் கொடுத்தேன் பாருங்க. இது எடுக்கிறதுக்கு மெயினாக ஒரு காரணம் என்னன்னாக்கா, உங்கள் பாப்பா ஒருத்தர் பெரிய பையன், கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு இது வரைக்கும் ஆச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர். அந்த குழந்தைய வந்து எங்கன்னா போனால் வந்தால் எட்டு போனோம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாங்க. நான் சொல்கிறத விட கண்ணீர் மேலே இவங்க அழுது சொன்னாங்க. நானே கொஞ்ச நேரம் அழுதுட்டேன். நல்லா இருக்கணும், இவங்களை மனசார வாழ்த்துங்க. அந்த குழந்தை நல்லா வரணும்னு எனக்கு இன்னும் ஆசை. நான் சொல்கிறத விட நீங்கள் எல்லாரும் மனசார வாழ்த்துங்க அந்த குழந்தைய. பேசுகிறாங்க பாருங்க, சொல்லுங்க.
நாங்கள் மேல்மருவத்தூர் பக்கத்தில் அகிலி கிராமம், அங்கேருந்து வந்தோம். அண்ணன் லோ பட்ஜெட் சரவண அண்ணன் நல்லா கம்மியான ரேட்டில் முடித்து கொடுத்தாரு.
என்ன அவரை மாரி ஒரு தங்கமானவர் யாரும் இருக்க மாட்டாங்க.
குழந்தைக்காக நல்ல ஒரு தங்கமான மனசு. குழந்தைக்காக நான் ரொம்ப சொன்னேன், ரேட்டு எங்கேயோ சொன்னார். அது ஒரு பரவாயில்லை, அந்தளவுக்கு கம்மியான ரேட்டில் அண்ணன் முடிச்சு கொடுத்தாரு. அது வரலும் பெரிய சந்தோஷம். அண்ணனுக்கு ரொம்ப அண்ணனா கோடான கோடி நன்றி.
நான் நினச்சி பார்க்கல இந்த ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பாங்கன்னு.
நல்ல விஷயம்.
நன்றிங்க, நன்றி.
அக்கா சொல்லுங்க சொல்லுங்கள், எங்கே தான் சொல்லுங்க அக்கா.
எல்லோரும் வந்து எடுக்கணும். நாங்கள் நினச்சி பார்க்கல இந்த ரேட்டுக்கு கம்மியாக கொடுப்பாரு அப்படின்னு. நாங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு எங்கள் கஷ்டத்தை நாங்கள் சொன்னோம். சொன்னதுக்கு கரெக்டாக கம்மி பண்ணி எங்களுக்கு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி அண்ணனுக்கு. நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம்.
எல்லாரும் வரலாம், நல்லபடியாக லோ பட்ஜெட் சரவண அண்ணங்கிட்ட நல்லபடியாக வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
அவரால் எடுக்கலாம். அவர் மனசுக்கு, அவர் தங்கமான மனசுக்கு அவர் இன்னும் நல்லா இருப்பார். இன்னும் நிறைய பேர் அவராண்ட வந்து நீங்கள் எடுக்கணும் காரு. நன்றி.
அக்கா உங்களுக்கு எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு மூணு பசங்க.
பசங்க பெரியவர் தாங்க அது.
பெரியவன் தான் அதேமாரி மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கான். ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. நல்லா நல்லா இருக்காங்க. ரெண்டு ப ஒரு பையன்.
அக்கா நீ ஒரு வார்த்தை லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதை மட்டும் சொல்லுங்க அக்கா. எத்தனை பத்து வருஷமாக குழந்தை லாஸ்ட் சொன்னீங்க.
குழந்த இல்லாத ஆறு ஏழு வருஷமாக குழந்த இல்லாத இருந்தேன். இருந்து எனக்கு ஒரு குழந்த கடவுள் கொடுத்தாரு. கொடுத்து எனக்கு கடவுள் குறையா கொடுத்துட்டாரு. மூளை வளர்ச்சி கம்மியாக கொடுத்துட்டாரு. இருந்தாலும் நாங்கள் அதை கவலைப்படலை. இன்னமும் அந்த குழந்தைய நாங்கள் எனக்கு கை குழந்த மாரி தான் நாங்கள் அதை வச்சு வளர்க்குறோம். நல்லபடியாக பார்த்துக்குறோம். எனக்கு கடவுள் எனக்கு குழந்த இல்லாத இருந்ததுக்கு கடவுள் எனக்கு கடைசி வரைக்கும் நான் சாகிற வரைக்கும் எனக்கு குழந்தையா எனக்கு கொஞ்சிறதுக்கு எனக்கு சின்ன குழந்தையா கை குழந்தையா எனக்கு கொடுத்துக்கிறாரு. கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த பதினெட்டு வயசு ஆகுது அவனுக்கு. பதினெட்டு வயசுல நம்ம ஒரு அளவுக்கு தான் பிள்ளை மேலே பாசம் வச்சுருக்க முடியும். ஆனால் இதுமாரி ஒரு கொஞ்சம் முடியாது, ஒரு செல்லமாக பார்த்துக்க முடியாது. ஆனால் கடவுள் எனக்கு அதேமாரி ஒரு குழந்தைய இப்பவும் நாங்கள் கொஞ்சுறோம்.
இப்போவும் அதே மாதிரி இன்றைக்கும் கொடுத்துருக்காரு.
நைட்டில் எங்கள் எங்கள் மடியில் அப்படியே எங்களை கட்டி பிடிச்சின்னு தான் படுப்பான். நாங்கள் இல்லைன்னா தூங்க மாட்டான். அதேமாரி ஒரு குழந்தையா தான் நம்ம மடியில் உக்காஞ்சி நம்ம தாளாட்டுவோம்.
அவனுக்காக தான் இந்த வண்டி எடுத்ததே, அவனுக்காக தான்.
குழந்தையில தான் தாளாட்டுவோம். பெரிய புள்ளி ஆகிட்ட பிறகு நம்ம அதுமாரி தாளாட்ட முடியாது, மடியில் கழுத்திக்க முடியாது, பக்கத்தில் படுக்க வைக்க முடியாது. ஆனால் இன்றைக்கும் எனக்கு குழந்தையா எனக்கு என் மடியில் படுத்துன்னுக்குறான். பக்கத்தில் படுக்க வச்சு நாங்கள் செல்லமாக கொஞ்சின்னு இருக்கிறோம். அது கடவுளுக்கு நாங்கள் இதுமாரி பிறந்துச்சேன்னு கவலைப்படலை. என்ன ஒன்று நாங்கள் இருக்க சொ கஷ்டம் இருந்தாலும் எங்களை என்ன சொல்லுவாங்களா, நாங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல.
இருக்குது, கஷ்டம் இருக்குது. ஸோ இருந்தாலும் கடவுள் நம்மளுக்கு கொடுத்தது இது ஒரு பாக்கியம் அப்படின்னு எடுத்துக்கணும்.
கடவுள் எனக்கு கொடுத்ததுக்கு எனக்கு நான் கடவுளுக்கு நன்றி தான் சொல்கிறேன். என்னை இன்னமும் நான் குழந்தையா கொஞ்சின்னு இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க அக்கா.
ஆ நன்றி.
பாருங்கள், இந்த காலத்தில் வந்து குழந்தை மாதிரி ஆச்சுன்னா என்னென்னமோ செய்கிறாங்க. இனி வரைக்கும் பதினெட்டு வயசு வளர்த்து இந்த வயசு வரைக்கும் தனியாக குழந்தை விட்டு வந்துக்கிறாங்க. அந்த குழந்தை மனசார என்ன குழந்தை பேர்
சந்தோஷ்.
சந்தோஷ்.
சந்தோஷ். பாருங்கள், கம்மானில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேராவது சந்தோஷ் சந்தோஷம் மனசார மனதை வாது எல்லோரும் வாத்தணும்னு ஆசைப்பட்றேன். ரெண்டாவது இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள், யாரும் இதுமாதிரி குழந்தைல கை விட்டுறாதீங்க. உண்மையாக சொல்கிறேன், யாரும் கை விட்டுறாதீங்க. நாங்கள் சொல்ல சொல்ல அழுதுட்டாப்புல. நானும் கொஞ்ச நேரம் அழுதுட்டேன், அவரும் கொஞ்ச நேரம் அழுதுட்டாரு, அவரும் கொஞ்சம் அழுதுட்டாரு. எங்கள் வண்டி பார்க்க வந்த கூட இதுமாரி மனசில் யாருக்கும் வராதுங்க. உண்மையிலே சொல்கிறேன், இவங்களை தெய்வமாக நான் நினைக்கிறேன் நினைக்கிறேங்க. உண்மையிலே உங்களை தெய்வமாக நினைக்கிறேங்க.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
உண்மையிலே யாருமே அது அதுமாரி வராது இந்த வார்த்தைலாம். உண்மையிலே யாருமே பார்த்துக்க மாட்டாங்க. உங்களாம் நீங்கள் நல்லா இருப்பீங்க, கடவுளுக்கு சமமான நீங்களாம்.
கண்டிப்பாக
நன்றி அண்ணா. பாருங்கள், நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. சீப் அண்ட் பெஸ்ட்லங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபது ஏற்று கொடுத்துங்க அந்த வண்டியை. யாருமே தர முடியாது ரேட்டுங்க இதெல்லாம். இன்றைக்கெல்லாம் மார்க் நாலு ரூபா நாலாயிரம் விற்கிற அன்றைக்கி இவங்களுக்கோசமே அவங்க கம் பண்ண அவங்க கம் பண்ணாங்களா அவங்க
என் குழந்தைக்கோசமே இல்லை.
கண்டிப்பாக
ஆ அவங்க கம்மி பண்ணாங்க.
அந்த
அந்த மேடம் நல்லா இருக்கணும்.
சொல்ல சொல்ல அவங்களே ரேட்டை கம்மி பண்ணாங்க.
அவங்களே உங்கள் குழந்தைக்காக நான் கம்மி பண்ணி கொடுக்குறேம்மான்னு சொல்லிட்டு கம்மி பண்ணி கொடுத்தாங்க.
கம்மி பண்ணி தர மனுஷன் கம்மி பண்ண.
ரைட் ரைட்டு, ரொம்ப சந்தோஷம் பாருங்க.
என் குழந்தைக்காக நீங்கள் கம்மி பண்ணி கொடுத்ததுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றிண்ணா.
நல்லா இருக்கணும்.
உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள், எண்ணம் போல் வாழ்க்கை. இவங்க மேல் மேலே வளரணும், அந்த குழந்தை நல்லா ஆகணும். திருச்செந்தூர் போயிட்டு வாங்க எல்லாருமே.
கண்டிப்பாக
நல்லா இருக்கும்.
கண்டிப்பாங்க.
நன்றி நன்றி, வணக்கம்.
போகணுன்ற வேளாங்கண்ணி போயிட்டு.
போட்ட போட்டது. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக டாட்டா சும்மா வீடியோ போட்ட பாருங்க, சேல்ஸ் ஆயிடுச்சு. நேற்று வந்து அண்ணன் வந்து அட்வான்ஸ் போட்டு போனார். அரக்கோணம் அரக்கோணத்தில் வந்து பார்த்து அண்ணனுக்கு தான் வண்டி அவர் எடுத்துட்டாரு. இவர் வந்து மாமாவா? மாமா இவர் சூப்பரு. அதோட ஹைலைட்டே வந்துனாக்கா பஸ் டிரைவர் இவங்க அண்ணன் நல்லது போல தான் கற்றுக் கொடுத்து அண்ணன் அழகாக வந்து இது மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் சரி பண்ணி கொடுத்தாரு, பண்ணி கொடுத்துட்டோம். நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் எங்கேருந்து அதை சொல்ல சொல்ல எங்கே தர சொல்லுண்ணா சொல்ல
நான் அரக்கோணத்துலேருந்து வரேன். அண்ணங்கிட்ட ஒரு மூணு வருஷமாக வீடியோ பார்த்துருந்தேன். நல்ல வீடியோ, நல்ல ஒரு தரமான இதில் போட்டுட்ருக்காரு. அதுக்காக ஒரு நம்பிக்கை பேரில் வந்தோம். ஆனால் அண்ணன் நினச்சதுக்கு மேலே நல்லா பண்ணி கொடுத்தாரு. எங்களுக்கு இந்த வண்டியை முடித்து கொடுத்தாரு. எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக நாங்கள் போகிறோம். எந்த ஒரு குறையும் இல்லாத அளவுக்கு எங்களுக்கு பண்ணி கொடுத்து அனுப்புகிறாரு அண்ணன். எல்லோரும் நம்பிக்கையாக வாங்க. அண்ணன் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அண்ணன் கண்டிப்பாக செய்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக மன திருப்தியோடு போகலாம். வந்தாக்க நம்ம ஏழைக்கேற்ற ஒரு இடம் என்னன்னா அண்ணன் தான். நல்ல நம்ம கைக்கு எவ்வளோ இருக்கோ, நீங்கள் கார் வாங்கணும்னு நினச்சாலே அண்ணங்கிட்ட வாங்க, உங்கள் குறைகளை சொல்லுங்கள். அவர் கண்டிப்பாக அவங்க கார் காருடைய கஸ்டமர்கிட்ட பேசி நல்ல முறையில் முடித்து கொடுப்பாரு. நல்லா செய்கிறாரு. சரவணன் சாரும் மணி சாரும் கண்டிப்பாக நமக்கெல்லாம் ஏழைக்கு ஏற்ற ஒரு பாக்கியமாக கிடச்சவங்க. அதனால் கார் வாங்க, எல்லோரும் வாங்க. கண்டிப்பாக அண்ணனை வந்து எப்பவுமே விடாதீங்க. எல்லா இடத்துலையும் ஒரு சிறப்பு இருக்கிற மாதிரி அண்ணனுடைய கார் செட்டுலேயும் ஒரு சிறப்பு இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். நல்ல நல்லதே நடக்கும். வணக்கம் சார்.
சொல்ல, நீ சொல்ல எங்கே தர, நீ தானே சொல்ல மெயின் இல்லை எட்டு நீ தானே சொல்லுண்ணா.
ஹலோ, அரக்கோணம் பக்கத்தில் அக்ரஹாரம் கிராமத்துலேருந்து வரோம். எங்கள் மச்சான் டிவி இது வீடியோ பார்த்து சொன்னான். வந்தேன். தம்பிங்க தங்கமான தம்பிங்க. ஆனால் வந்த உடனே எல்லாமே சப்ளிங்க அவனும் எல்லாம் பார்த்து செஞ்சுட்டு கார் காசு கம்மியாக இருந்தது, அது கூட நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவரே யூஸ் பண்ணி கொஞ்சம் சில்லறை வேலைலாம் கூட சுத்தமாக பண்ணி சந்தோஷமாக அனுப்புகிறாங்க. உண்மையாக நம்பிக்கையான இடம். எல்லாமே வந்து வாங்கின்னு போகலாம், நம்பிக்கையாக வாங்க. அது நன்றி.
இது ஹைலைட்டே பார்த்தா எங்கள் அண்ணன் தான் இந்த வண்டி வந்து முழுக்க முழுக்க வாங்கிறதுக்கு காரணம் வேறு. ஆனால் அவர் இருந்தாலும் லாஸ்ட்டாக வந்து இந்த வண்டி வந்து செக் பண்ணி பார்த்துலான்னு சொல்லிட்டு வந்தார். அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் பஸ் டிரைவர் அண்ணன், ரொம்ப தங்கமான மனசு, அவரும் டிரைவர் தான். பாருங்க, சொல்ல நீ சொல்ல மெயின் எங்கே தர மாட்டேன் சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா சொல்லுண்ணா எங்கே தர.
இருக்கும் இருக்கும் அரக்கோணத்துலேருந்து வரோம்மா சார். ரொம்ப நல்லா இருக்குது சார் வண்டி. ரொம்ப நன்றி சார்.
அண்ணா நீ ஓட்டி பார்த்து எப்படி அது வண்டியா?
நல்லா தான் சார் இருக்குது.
எல்லாம் வரலாமாண்ணா?
எல்லாம் வரலாம்.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.